அடி வாங்கிட்டு வந்திருக்கா, சும்மா இருக்க சொல்றீங்களா நீங்க?
என்ன புரியுது? வேணாம், இங்க வழி கிடையாது.
பெட்டிஷன் கொடுத்து எத்தனை மாசம் எடுப்பீங்க? எத்தனை மாசம் கழிச்சு எடுப்பீங்க சார்?
நீங்க எழுதி கொடுங்க சார்.
இங்க பாருங்க சார்,
சார், இது வழியா சார்? சார், இது வழியா சார்?
கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை நீங்க ஏத்து இல்ல சொல்லுங்க.
நீங்க இது பண்றது வழியா சார்?
கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை ஏத்துக்கிட்டீங்களா?
நிக்காதீங்க.
ஏதோ பெட்டிஷன் எத்தனை பெட்டிஷன் கொடுப்போம் நாங்க. ஜட்ஜி கொடுத்ததே நீங்க ஒத்துக்கல. ஜட்ஜி கொடுக்கறதே ஒத்துக்காதப்போ நாங்க கொடுக்கிற பெட்டிஷனை போய் எப்படி சார் ஒத்துக்கிட்டு என்ன பண்ண?
கேட்டு ஒரே ஒரு சார், தயவு செய்து வாங்க. கொஞ்சம் சொல்லி வர சொல்லுங்க தயவு செய்து சார். இது ரோட்ல உட்கார்றது வழியா சார்? சார், இங்க ரோட்ல உட்கார்றது வழி கிடையாது சார். அது சட்டம் வருது சார்.
அடிக்கிறது தப்பு சார்.
சார், நீங்க தயவு செய்து ரோட்டை விட்டு சார்.
அடிச்சது அடிச்சது சட்டம், உட்கார்றது சட்ட விரோதம்.
சார், நீங்க பாருங்க சார்,
நீங்க அடிப்பீங்க, நாங்க நீங்க அடிச்சா சட்டம், நாங்க வந்து அடி வாங்கிட்டு கீழே உட்கார்ந்தா சட்ட விரோதம்.
சாதாரண இந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு பொறுப்புல இருக்கீங்க சார்.
நீங்க காவல்துறை பொறுப்போடு நடக்கலையே, காவல்துறை பொறுப்போடு நடக்கலையில.
ரோட்ல நிக்க வேணாம் சார். அது சார், அது நீங்க சொல்றீங்க சார், நாங்க விசாரிக்கலாம் சார்.
சார் வர சொல்லுங்க சார் அவரை.
அடி வாங்கிட்டு வந்தா எதுக்கு சார் போய் சொல்லணும்?
அது எப்படியா ஹரிசோழன் எல்லாருமே போய் சொல்றது யாருமே இல்லையா சார்?
சார் அவரை வர சொல்லுங்க
நடந்தது 4 பேர் சொல்றோம்.
இதெல்லாம் இப்படி உட்கார்ந்துட்டு பேசணும், தயவு செய்து வாங்க சார்.
சார். வர சொல்லுங்க சார் அவரை.
நான் வர சொல்றேன் சார், நீங்க கொஞ்சம் ரோட்டை விட்டு ஓரமா வாங்க.
இல்ல சார், இங்க உட்கார்ந்தா தீர்வு கிடைக்கும் சார்.
ரோட்டை விட்டு ஓரமா வாங்க.
உள்ள உட்கார்ந்தா தீர்வு கிடைக்காது. வர சொல்லுங்க. இங்க தான் டியூட்டி பாக்குறாரு. இங்க தான் டியூட்டி.
பேசுறதுக்கு
இவ்வளவு பேரு எல்லாருமே வந்தேன். ஒருத்தரை மட்டும் அடிக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க.
ரோட்ல மக்கள் இது பண்ண தான் சொல்றேன்.
இவ்வளவு பேரு எல்லாருமே வந்தோம். இவ்வளவு பேரு எல்லாம்
வர சொல்லுங்க. மக்கள், நாங்களும் மக்கள் தான். மக்கள் அடிக்கலாமா? மக்கள் நாங்க அடிக்கலாம்ல?
எல்லாம் நீங்க ரோட்டை விட்டு வாங்க. ரோட்ல
சார், ரோட்ல வர சொல்லுங்க சார். வந்தோன்னு போறோம், உட்காந்து பேசலாம்.
மாநில பொறுப்பாளர் பேசியிருக்காங்க, நீங்க எல்லாம் தயவு செய்து உட்காருங்க.
எல்லாம் யோசிக்க மாட்டாரா? இது ஒரு இஷ்யூ ஆகும்னு அவருக்கு தோணாதா?
சார், நீங்க சொல்றீங்க பெட்டிஷன் கொடுங்க சார், விசாரிச்சு
பெட்டிஷன் பண்ண வர சொல்லுங்க சார். பெட்டிஷன் கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அடிச்சா வர சொல்லுங்க.
எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் அங்கே போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து மதிச்சு நீங்கள்லாம் சொல்றீங்க, நாங்கள் வந்து இது பண்ணுறோம், ஏறுறோம், பஸ்ஸில் ஏறுறோம், கரெக்டாக வந்துட்டு இருக்கு.
எவ்வளவு மதிச்சு உங்க கூட வர்றோம்
எதுக்கு பர்டிகுலராக அவங்க இது பண்ணணும்? மைதானத்துக்கு தானே வராங்க, அவங்க ஒன்றும் ஓடலையே.
சார், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை இப்ப வந்து பெட்டிஷன் கொடுங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க? அப்புறம் என்ன பண்ணுறீங்க சார்?
நீங்க வர சொல்லுங்க, ஆளை.
என்ன பண்ணணும் சார்?
நீங்க ஆளை வர சொல்லுங்க.
முதல்ல நீங்க அடிச்ச உண்மையா பையன் நான் விசாரிக்கணும்ல.
அது நீ அடிச்சாலே சொல்றாரா? அடிச்சாலே சொல்றாரு.
என்ன பண்ணணும்?
அடி வாங்கினவன்.
ரோட விட்டு கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க சார்.
அவங்களையும் வர சொல்லுங்க, விசாரிங்க.
ஆமா, நீ அடி வாங்கின ஏன் நீங்க வர சொல்லுங்க.
சார், இங்க வச்சுட்டு வேணா, நீங்க வர சொல்றேன், உள்ள வாங்க.
நீங்க அவர் வரலன்னா
சார், நான் வர சொல்றேன் சார், வர சொல்றேன். நான் வீடியோவை கொண்டு வர சொல்றேன் சார். எல்லா இடத்துலயும் ஃபுட்டேஜ் சார் இந்த கேமரா கேமரா ட்ரோன் கேமரா இருக்கு.
இல்ல அவர் மனசாட்சி இவ்வளவு யோசிக்கிறீங்கல்ல, இல்ல அவர் மனசாட்சி யோசிக்கிறீங்கல்ல, அடி வாங்கின.
நாங்க ஃபுட்டேஜ் எடுத்து பண்றோம் சார்.
நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் பொறுப்பு.
சார் நான் தான் சார் இன்ஸ்பெக்டர். நீங்க பேசி இப்ப நீங்க சொல்லுங்க அங்க போடு அரெஸ்ட் பண்றோம்.
அந்த வண்டியில வந்து அவ்வளவு பேர் போய் சொல்ல மாட்டாங்களா சார்?
ஒரே நிமிஷம்ப்பா, நாங்க ஒரு நிமிஷம், நீங்க தெரிஞ்சவர் தான்.
ஒரு வண்டியில வந்து அவ்வளவு பேருமா போய் சொல்லுவாங்க
அரெஸ்ட் பண்றோம் வாங்கன்னா வந்துடணும், அவ்வளவுதான். இதுதான் சட்டம். நீங்க போட்டு ஒரே அடி அப்படிலாம் இல்ல.
எல்லாருமே வந்துட்டோம் சார்.
நீங்க 10 பேர் வந்தீங்க, எல்லாரும் அப்படி வரல.
அதாவது எல்லாரும் இப்ப நீங்க ஒருத்தர் அடிச்சதானே இப்ப பிரச்சனை.
10 வண்டி வந்துச்சு, ஒரு வண்டி தான் கேட்கறாங்க. 10 வண்டி ஒரு பொறுப்பாக தான் கேட்கறாங்க.
அதுதான் தம்பி, நீங்க 10 வண்டியில 9 வண்டியில நல்லா வந்துட்டீங்க.
ஒரு வண்டி தான் கேட்டிருக்காரு.
ஒரு வண்டியில அங்க போய் குதிச்சா என்ன பண்ணுவாங்க?
அடிச்சாதான் சார் பிரச்சனை.
குதிச்சா என்ன பண்ணுவாங்க?
அவரு கூச்சி ஓடி இருக்காரு, எங்காலும் கூச்சி ஓட மாட்டாங்க, என்னைக்குமே ஓட மாட்டாங்க. நீங்க தான் கூச்சி ஓடி இருக்கீங்க. அவருக்கு ஓடலாம்.
நீங்க முதல்ல உள்ள போங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
இல்லாம மத்தவங்க தோத்துட்டு அழகான உட்காந்துருக்காங்க.
அவர் சார், அவரு சும்மா இருக்கிறவரையும் அடிக்கிறாரு. அவரு அடிச்சா நியாயப்படுத்தாதீங்க.
இல்லைன்னா அப்படியே உட்காந்துருப்பீங்க.
எதுக்கு அடிக்கணும்?
சரி சரி, அப்ப நீங்க பண்ணுங்க. நாங்க என்ன
நீங்க உங்க மேலதிகாரி சொல்ற மாதிரி எங்க மேலதிகாரி
ரோட்ல உட்காந்துக்கலாம். நாங்க இதா
அவர் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்தா
பெட்டிஷன் கொடுங்க முதல்ல. வாயில எதுக்கு சொல்றீங்க? நீங்க முதல்ல பெட்டிஷன் கொடுங்க சார். நீங்க அதுதான் முறை.
நான் கொடுத்த பெட்டிஷனுக்கு மறுப்பு தெரிவிக்கிறீங்க. ஆனா நேற்று நான் ஆர்ப்பாட்டத்தை நான் கேட்டிருக்கேன், நீங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறீங்க.
நீங்க பெட்டிஷன் கொடுங்க.
இப்ப அந்த பெட்டிஷன் கொடுத்தா மட்டும் என்ன இன்னைக்கு நான் கொடுத்த பெட்டிஷன்
பெட்டிஷன் கொடுங்க. ஓரல எப்படி நீங்க கேக்குறீங்க சார்? சார் உள்ள வாங்க சார், தயவு செஞ்சு நீங்க சொல்றத புரிஞ்சுங்க.
கொஞ்சம் வாங்க, அவங்க தான் வர சொல்றேங்கிறாங்க, கொஞ்சம் உள்ள போங்க.
ஏங்க நான் வர சொல்றேன்,
ஏன்னா பப்ளிக் நீங்களும் உங்களுக்கு இது இருக்கு, அதனால சொல்றோம்.
வர சொல்றேன், உள்ள வாங்க கொஞ்சம் சொல்லி போச்சு. ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், கொஞ்சம் போக சொல்லுங்க சார் ஓரமா ரோட்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் அது சொல்ல, நாங்க அவரை வர சொல்றேன்னு சொல்றோம்.
இப்ப எனக்கு என்ன நான் என்ன வேண்டாத நான் ஏன் நீ பெட்டிஷன் கொடுங்க. ஏய், நான் சும்மா தான்ப்பா, நான் என்னப்பா சட்டக்காரனா? என்ன பேசலாம், நல்லா பேசலாம், நீங்க நல்லா அதெல்லாம் பேசலாம். சும்மா பேசிட்டு எனி டைமா தமிழ்லாம் பேசுறேன்.
கேளுங்க,
கொஞ்சம் ரோட்.